ஒரு வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை, இந்த சுக்கிர திசை எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் சுத்திர திசையாக நமக்குள்ளே இருக்கணும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சக்கரா வந்து முக்கியமான சக்கரா சுற்றிக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் பணமழை தான். இதை வச்சு நம்மளுடைய சுக்கிர திசையை எப்படி நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த இரண்டையுமே வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சுக்கிர திசை, நம்மளுடைய சுக்கிர திசை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட சோலார் பிளெக்ஸ்லேருந்து ஆரம்பிக்கும், அடுத்த துரியத்தில் ஆரம்பிக்கும். அதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம எப்பெல்லாம் வெள்ளிக்கிழமையில மட்டும் செய்யக்கூடிய விஷயம், காலையில் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் பணம், பொருள், பொன், சேர்க்கை, அமைதி, அன்பு, பாசம், இது எல்லாமே யார் யார்கிட்ட என்னென்ன தேவை அப்படிங்கிறது நல்லாவே ரெஜிஸ்டர்ட் இருக்கும். இதே வீட்டில் இருக்கக்கூடிய சக்தி, எங்கே பணம் வைக்கிறோமோ, எங்கே கேஷ் பாக்ஸ் இருக்குமோ, எங்கே வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கல்லாப்பட்டி இருக்குதோ, இதை முடிச்சா உள்ளே போட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கனாலே அதுலேயும் பேராற்றல் கிடைக்கும். நம் முன்னோர்கள் அழகாக சில விஷயங்களை மூலிகள் மூலமாக, கற்கள்கள் மூலமாக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஆண்டு அனுபவித்து ஆராய்ந்து செய்யக்கூடிய செஞ்ச ஒரு விஷயங்களை தான் இன்றைக்கி நம்ம பகிர்ந்து கொள்கிறோம்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. ஒரு வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா சுக்கிர திசை, இந்த சுக்கிர திசை எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் சுத்திர திசையாக நமக்குள்ளே இருக்கணும். நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சக்கரா வந்து முக்கியமான சக்கரா சுற்றிக்கிட்டே இருக்கும். அந்த சக்கரத்தோடு நம்மளுடைய சுக்கிர திசையும் சேர்ந்து கொண்டால் வாழ்க்கையில் பணமழை தான். அப்புறம் இன்ப மலை அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது என்றைக்குமே இன்பம் அப்படிங்கிறது வந்து எல்லாரும் தனிப்பட்டமாக பார்ப்பாங்க. பொது உடைமையாக பார்க்க போனாக்கா அன்பு நிறைந்த பாசம் எல்லாம் இன்பம்னு சொல்லுவாங்க. சுகம் சுகந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு வாழ்க்கைக்கு மிக முக்கியமானது. இதற்கான ஒரு விஷயம் கேட்டிங்கனாக்கா நம்ம பொன் அரிதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை பொன்னாரம்னு சொல்லுவாங்க, இல்லை பொன்னரிதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடையில் கேட்கலாம், பொன்னாரம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பொன்னரிதாரம்னு சொல்லுவாங்க. இந்த இதை மட்டும் ஒரு கேட்டு வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பார்த்திங்கன்னா ஒரு மஞ்சள் மாதிரியே இருக்கும், பட் கல் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. பொன்னரிதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அரிதாரம் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வசியத்தில் இருக்கிறதுக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். இதை வச்சு நம்மளுடைய சுக்கிர திசையை எப்படி நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். நாட்டு மருந்து கடையில் சுர்மாக்கல்னு ஒன்று இருக்கும். இந்த ரெண்டையுமே யூஸ் பண்ணலாம். ஒன்று கிடைக்கலனாலும் கவலைப்பட வேணாம், ரெண்டுமே கிடைச்சா சூப்பர். இந்த இரண்டையுமே வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, சுக்கிர திசை, நம்மளுடைய சுக்கிர திசை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளோட சோலார் பிளெக்ஸ்லேருந்து ஆரம்பிக்கும், அடுத்த துரியத்தில் ஆரம்பிக்கும். ரெண்டு தான் அப்சர்வ் பண்ணி அதை வந்து ஒரு சக்கரமாக ஃபார்ம் பண்ணி 7 சக்கராஸில் கொடுத்து அதில் அல்ட்ரா வயலட்டை ஃபார்மிங் பண்ணி கொடுக்கும் நம்மளோட ஆற்றலை. நம்ம ஆற்றல் ஆறாக பெருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தை எப்படி உருவாக்குவது? வெள்ளிக்கிழமையில் அரிதாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா தருவாங்க, இல்லைன்னா பொன்னாரிதாரம் கேட்டாலே தருவாங்க. அதையும் சுருமாக்களையும் வாங்கி ஒன்றா ஒரு சின்ன துணியில் முடிச்சு போட்டு வச்சுக்கணும். அதை தான் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம எப்பெல்லாம் வெள்ளிக்கிழமையில மட்டும் செய்யக்கூடிய விஷயம், காலையில் எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் ரெண்டையும் நீங்கள் டேரெக்டாக நெத்தியில் வச்சாலும் ஓகே தான். இல்லைன்னா ரெண்டையுமே ஒரு சின்ன துணியில் முடிச்சு, அந்த சின்ன முடிச்சு போடுவாங்களே, அந்த முடிச்சு போட்டுட்டு ஃப்ளாட்டாக நீங்கள் படுத்துக்கணும். எந்த திசை தூக்கினாலும் ஓகே தான். ஆனால் இது நீங்கள் உங்களுக்கு இன்னும் நல்லா பர்ஃபெக்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய கிழக்கை நோக்கி கால் நீட்டி இருக்கணும். நீங்கள் ஏந்திரிச்சிங்க அப்படின்னாக்கா சூரியனை பார்க்குற திசையாக இருக்கணும். படுத்து ஏந்திரிச்சா நீங்கள் சூரியனை பார்க்குற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி திசையில் நீங்கள் படுத்துட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் 4 to 5 இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் நம்ம வெள்ளிக்கிழமை மட்டும் நம்ம செய்யக்கூடிய முக்கியமானது. காலையில் கொஞ்சம் ஏந்திரிக்கிற மாதிரி இருக்கும். ஏந்திரிச்சு நம்ம நெத்தியில் மட்டும் அதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் மேனிஃபுலேட் பண்ண வேண்டியதுதான். எனக்கு வாழ்க்கையில் உங்களுக்குலாம் என்னென்னலாம் தேவை, சுக்கிர திசை எனக்கு அவ்வளோதான். இந்த சுக்கிர திசை அந்த அந்த கல்லுக்கும் சுர்மாக்கல்லுக்கும் ஒரு மிகப்பெரிய சக்தி உண்டு. இல்லை எனக்கு சுர்மாக்கல் மட்டும்தான் கிடைக்குது, அஞ்சனக்கல் இல்லைன்னா சுர்மாக்கல் அப்படிம்பாங்க. நாட்டு மருந்து கடையில் போயிட்டு அஞ்சனக்கல்னு கேட்கலாம், இல்லைன்னா சுர்மாக்கல்னு கேட்கலாம். ரெண்டையுமே வந்து ரொம்ப முக்கியம். அரிதாரமும் அங்கே தான் கிடைக்கும். ஸோ ரெண்டையுமே என்ன பண்ணுறீங்க, வச்சாலும் சரி, இல்லை ரெண்டில் ஏதாவது ஒன்று கிடைச்சாலும் சரி, கரெக்டாக நெத்தியில் வச்சுட்டு நீங்கள் ஃப்ளாட்டாக படிச்சுட்டு கண்ணை மூடிட்டு நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கிட்டு நம்ம சொல்லக்கூடிய ஒரே ஒரு ஓங்கார மந்திரம் மட்டும்தான். ஓம் சர்வ, அவ்வளோதான், வேறு எதுவுமே தேவையில்லை. ஓம் சர்வம்னா ஓம்காரங்கிறது அனைத்தும் சர்வமாகி எனக்குள் வர வேண்டும், அவ்வளோதான் விஷயம். ஓம் சர்வ, ஓம் சர்வ, அந்த சுவாகாலாம் இதில் வராது. ஒன்லி ஓம் சர்வ, அந்த அந்த ரிதம் இருந்தால் போதும். ஓம் சர்வ, ஓம் சர்வ. ஏன்னா உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன வேணுங்கும் போது உங்களோட பிரம்ம முகூர்த்தத்தில் ஆல்ரெடி ரெஜிஸ்டர் ஆகிருக்கு பார்த்தீங்களா. யார் யாருக்கு என்னென்ன வேணும், பணம், பொருள், பொன், சேர்க்கை, அமைதி, அன்பு, பாசம், இது எல்லாமே யார் யார்கிட்ட என்னென்ன தேவை அப்படிங்கிறது நல்லாவே ரெஜிஸ்டர்ட் இருக்கும். ஸோ அதனால் அதை போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே மட்டும் அந்த கல்லை ரொம்ப பெருசாக வச்சுக்காம சின்னதாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா நெத்தியில் நிற்கிற மாதிரி நீங்கள் முடிச்சு போட்டும் வச்சுக்கலாம். ஆக நெத்தியில் வைக்கிறீங்க, அவ்வளோதான். வச்சுட்டு ஓம் சர்வ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 நிமிஷமோ ஒரு 5 நிமிஷமோ அப்படி கண்ணு மூடி நம்ம தியானம் பண்ணுற மாதிரி உட்காந்தாலே போதுமான விஷயம். அதோடைய சக்தி சுருமாக்கல் இல்லைன்னா அஞ்சனக்கல்லுடைய சக்தி நம்மளோட கிளாண்டில் போய் அழகாக எனர்ஜைஸ் பண்ணும் பொழுது உடல் பொன்னாக மின்னும், அதாவது எனர்ஜைஸ்டாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே அல்ட்ரா வயலட் தான் பிரம்ம முகூர்த்த நேரம். அதோடு பொன்னாரம் சேர்கிறது, அஞ்சனக்கல் சேர்கிறது, உங்கள் எண்ணம் வண்ணமாக சேர்கிறது. அப்போ பார்த்துக்கோங்க, அந்த இடத்த வந்து இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட்டாக வேலை செய்யும். ஆக நம்மளுடைய முக்கியமான அந்த ஆக்னையில் நம்ம கொடுக்கக்கூடிய சத்தான சத்தத்தை, அந்த அன்பான ஒரு முத்தத்தை, அதாவது முத்தம்னா ரெண்டும் ஒன்று சேர இடம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இங்கே ஒரு முத்தம் இருக்குது. வீட்டுக்கு எப்படி ஒரு முத்தம் இருக்கும், எல்லா எனர்ஜியும் ஒன்றா எடுக்கும். பார்த்தீங்கன்னாக்கா மழையை இழுத்துக்கும், சன்னை இழுத்துக்கும், காற்றை இழுத்துக்கும். அந்த முத்தத்தை இங்கே வைக்கிறோம். மொத்தத்தில் நம்மளுடைய அந்த சுருமாக்கல்லும் அந்த அரிதாரத்தையும் வைக்க போகிறோம். அவ்வளோதான். பொன்னாரம் இல்லைன்னா பொன்னு அரிதாரம் கேட்டாலே தருவாங்க, அது சரிங்களா? ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வைக்கும் பொழுது மிகப்பெரிய சக்தி நமக்குள் உருவாகும். அதான் கேலக்ஸி டேக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்குள்ளே ஒரு மூளையில் ஒரு எனர்ஜி ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஆற்றலை தரும், மிக பேராற்றலை தரும். நம்மளோட என்ன ஆசைப்படுறோமோ அதை வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். இதுதான் மிக மிக முக்கியமான ஒரு பதிவு. இப்படி பேராற்றலையும் பேரானந்தத்தை தரக்கூடிய சுருமாக்கல் இல்லைன்னா அஞ்சனக்கல் உங்கள் நாட்டு மருந்தில் கிடைக்குதுன்னு சொல்லியிருக்கேன். இதை நெத்தியில் வச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய ஆறாவை பெருக்குகிறது. இதே வீட்டில் இருக்கக்கூடிய சக்தி, எங்கே பணம் வைக்கிறோமோ, எங்கே கேஷ் பாக்ஸ் இருக்குமோ, எங்கே வியாபாரத்தில் இருக்கக்கூடிய கல்லாப்பட்டி இருக்குதோ, இதை முடிச்சா உள்ளே போட்டிங்க அப்படின்னு கேட்டிங்கனாலே அதுலேயும் பேராற்றல் கிடைக்கும். ஏன்னா இது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நமக்கு என்ன தேவை, ஃபினான்ஷியல் அதிகமாக தேவைப்படும். ஏன்னா அதுதான் வந்து இன்றைக்கி ஆற்றலே. ஸோ எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஃபினான்ஸ் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கேஷ் பாக்ஸ்லேயோ இல்லை நம்ம எங்கெங்கெல்லாம் பணம் புழங்குகிறதோ அந்தந்த இடத்துல வச்சாலே போதுமான விஷயம். இது இந்த மாதிரியான கேஷ் பாக்ஸில் இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கல்லாப்பெட்டி வியாபார ஸ்தலங்களை வைக்கும்போது பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்ல நல்ல விஷயம். ஸோ பச்சை கற்பூரம், அரிதாரக்கல் வச்சுக்கிறோம், அதுக்கப்புறம் சுருமாக்கல் இல்லைன்னா அஞ்சனக்கல், அது ரெண்டுமே சொல்லுவாங்க. எல்லாத்தையும் ஒன்றா வச்சுட்டு பச்சை கற்பூரம் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்படி சேர்க்கும் பொழுது இன்னும் அதீத சக்தி கிடைக்கும். ஆக பணம் மட்டும் கிடையாது, எங்கெங்கெல்லாம் எது எதெல்லாம் அதீத சக்தியாக பெருக வேண்டுமோ, எங்கெங்கெல்லாம் நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா நமக்குள்ளே ஒரு ஆற்றல் இருக்க மாதிரியே அதே மாதிரி தான் ஒரு இடத்துக்குள்ள ஒரு ஆற்றல் இருக்கும். அது மைனஸில் இருந்துச்சுன்னா அது ப்ளஸ் ஆகிடும். இந்த இப்போ கேஷ் பாக்ஸே இருக்குது, நம்ம பணம் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த மைனஸ் வேவ்ஸ் இருக்கும்பொழுது நீங்கள் அதை போய் பணம் வச்சிங்கன்னு வச்சுங்களேன், அது பார்த்தீங்கன்னா அது வீண் செலவில் போகும், விரைய செலவு வரும். அதே நம்ம ஆக்டிவேஷனில் ஒரு டைனமா மாதிரி ப்ளஸ் பாயிண்டில் வச்சிங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது பெருகிக்கிட்டே இருக்கும். செலவாகணும், ஆனால் சேமிப்பும் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சர்க்கிளை இதை கொடுக்கக்கூடியது தான் இந்த அழகான விஷயங்கள். நம் முன்னோர்கள் அழகாக சில விஷயங்களை மூலிகள் மூலமாக, கற்கள்கள் மூலமாக நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் ஆண்டு அனுபவித்து ஆராய்ந்து செய்யக்கூடிய செஞ்ச ஒரு விஷயங்களை தான் இன்றைக்கி நம்ம பகிர்ந்து கொள்கிறோம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.